ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. தற்போது அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்படுவதை ஒட்டி பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருதுங்க. ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு கோடி மதிப்பீட்டில் இந்த கோயில் கட்டுமான பணிகள் நடந்து வருது. இந்த கோவில் ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு சதுர அடி பரப்பளவில் முன்னூத்தி அறுபது அடி நீளமும் இருநூத்தி முப்பத்தஞ்சு அடி அகலமும் கொண்டதுங்க. புயல், மழை, வெள்ளம், நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரிடர்களிலிருந்து பாதுகாக்கும் விதமாக இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்குங்க. கோயில் கும்பாபிஷேகத்திற்காக பல்வேறு நாடுகளில் இருந்து புனித தீர்த்தம் கொண்டு வரப்படுது. இந்த விழாவுக்காக வெளிநாடு மற்றும் இந்தியாவிலிருந்து நாலாயிரம் துறவிகளுக்கும் மூவாயிரம் விஐபிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த நிகழ்ச்சியில் நம் நாட்டின் பிரதமரான நரேந்திர மோடியும் கலந்துக்கிறாரு. அதன்படி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது தை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குங்க. அதன்படி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலை நான்கு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோவில் வளாகத்தில் கும்பாபிஷேகம் நடக்கும் என அயோத்தி மாவட்ட நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜனவரி இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு குழந்தை ராமரை தரிசனம் செய்ய சாதாரண மக்கள் மட்டுமல்லாமல் விஐபிகளும் கூட தரிசனம் பண்ண முடியாதுங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேக நாளில் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமே தரிசனம் செய்ய முடியுங்க. பிரான் பிரதிஷ்டா திட்டத்தின் கீழ் ஜனவரி பதினைந்து முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை ராமருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படும். அதன் பிறகு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கோயில் கதவுகள் பொதுமக்கள் தரிசனத்திற்காக திறக்கப்படுங்க. தரிசனத்திற்கு மக்கள் அடையாள ஆவணங்களை கொண்டு வரணும். அயோத்திக்கு பார்வையாளர்கள் செல்ல ஆதார் அட்டையை வச்சிருக்கணுங்க. மொபைல், கேமரா, பர்ஸ் ஆகியவற்றை எடுத்து செல்லக்கூடாது. காலை பதினோரு மணிக்குள் மைதானத்திற்குள் நுழைஞ்சிடணுங்க. கும்பாபிஷேகம் நடைபெறும் இடத்திற்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்தே போகணுங்க. நோய்வாய்ப்பட்டவங்க, நடக்க முடியாதவங்க அல்லது வயதானவங்க ஆகியோர் கும்பாபிஷேக நாளில் வரக்கூடாது. பிப்ரவரி மாதத்தில் எப்போது வேண்டுமானாலும் வரலாங்க. தற்போதைய நிலவரப்படி அயோத்தி ராம ஜென்ம பூமி நுழைவு பகுதியில் நுழைவு வாயில் அமைக்கும் பணி வேகமாக நடந்துட்டு வருதுங்க. பெரிய இயந்திரங்கள் மூலம் குப்பைகள் அகற்றப்பட்டு வருது. ராம பக்தர்களுக்கான கொட்டகை கிட்டத்தட்ட தயாராயிருச்சுங்க. ஸ்ரீ ராம ஜென்ம பூமி கோவிலின் நுழைவாயிலேயே இலவச லாக்கர் வசதி வச்சிருக்கிறாங்க. பக்தர்கள் சேவை மையமும் இருக்குங்க. இங்கு பக்தர்கள் ஆரத்தியில் கலந்து கொள்ள அனுமதி சீட்டு வழங்கப்படுது. பக்தர்கள் தங்களோட உடைமைகளை லாக்கர்ல வச்சுக்கலாங்க. நன்கொடை கவுண்டர் மற்றும் ஹோமியோபதி சிகிச்சை மையமும் இருக்கு. மதியம் இரண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை மருத்துவரை தொடர்பு கொள்ளலாங்க. காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரையிலும், மாலை இரண்டு மணி முதல் ஏழு மணி வரையிலும் கோயிலுக்கு செல்லலாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச சக்கர நாற்காலி வசதியும் இருக்கு. அயோத்தியில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் போர்க்கால அடிப்படையில் விரைவாக நடந்து வருதுங்க. முடிஞ்சவங்க அன்றைய தினம் கோவிலுக்கு செல்லலாங்க. முடியாதவங்க ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று ராம பக்தர்களை கூட்டி பஜனை கீர்த்தனை செய்யுங்க. கும்பாபிஷேக விழாவை டிவி அல்லது இணையதளம் மூலம் மக்களுக்கு காட்டுங்க. உங்க வீட்டில் உள்ள பூஜை அறையில் உள்ள தெய்வங்களுக்கு பஜனை கீர்த்தனை வழிபாடு செய்யுங்க. வீட்டின் முன்பு அன்றைய தினம் விளக்குகள் ஏத்துங்க. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புனிதமான தருணம் வந்திருக்குங்க. அதனால அன்றைய தினத்தை நீங்க மகிழ்ச்சியோட கொண்டாடுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.